இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு எட்டு மணி கொடுத்த நம்பரும் அதே மாதிரி ஆறு மணிக்கு கொடுத்த நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன நம்பர் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு. இது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் சொல்லிடுறேன். எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி அதாவது எட்நூற்றி தொண்ணூறு நம்பர் அடித்தாங்க. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி ஆறு. நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு செம வின்னிங். அதே மாதிரி முப்பத்தி ஒன்று நானூற்றி ஏழு இதுவும் நமக்கு அருமையாக வின்னிங் நம்ம சொல்லிட்டு தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு எட்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தால் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் இதெல்லாம் வந்துடும். இதை விட சின்ன நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர், ஏன்னா ஜீரோக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தது. சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்தது ஜீரோக்கு ஆறு தான் வரும்னு கொடுத்தோம். அதுதான் ஆடிருந்தாங்க. பாருங்கள், நம்ம ஜீரோக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது அப்படின்னு கொடுத்தோம். ஜீரோக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்தோம். மூணாம் நம்பரும் ஆறு மூணு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக ஆறு மூணு நமக்கு வர வாய்ப்பு இருக்குது அதுன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி தான் ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் செம்மையாக வந்தது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மணி ஷோ ஒரு மணி ஷோவுக்கு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் சி போர்டு அல்லது ஒரு போர்டாவது ஒரு போர்டு கன்ஃபார்மாக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நாளைக்கு கொடுக்க போகிறேன். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா ஒரு ட்ரா தான் இந்த ட்ராவில் நம்ம அடுத்ததாக ரெண்டு ட்ரா போடுவோம். இது வந்து ஒரு மணி ஷோங்கிறதுனால நம்ம தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா டைம் நிறைய கிடைக்கும், அதனால் தெளிவாக எடுத்து வரோம். எப்பயுமே ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைம் எடுத்து எடுத்துகிட்டு வருவோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு, அதே மாதிரி நானூற்றி ஏழு, இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த நாலாம் நம்பரும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா தான், கொடுக்காமலாம் இல்லை. நம்ம வந்து நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறு வருது இல்லையா, நமக்கு இந்த ட்ராவில் பேசிக்காக நமக்கு போன ட்ராவை பேஸ் பண்ணி ஆடும்போது நமக்கு கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நாலாம் நம்பர் வந்துச்சு. ஏன்னா அதுக்கு முதல் ட்ராவில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க. ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. வேறு எதுவும் நம்பர் ஆட மாட்டாங்க நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா முதல்ல எட்டு மணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆடுவோம். இப்போ எட்டு மணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணும்போது நமக்கு என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. இல்லைன்னா சொல்ல முடியாது. எட்டு மணி ஷோவும் நமக்கு ஓரளவுக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. இப்போ எட்டு மணி ஷோலையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தா கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஒரு மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய இதில் ஏழாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பருக்கான ஃபேஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏங்க ஏழாம் நம்பர் கொடுக்கணும்? நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. நான் போட்ட வரைக்கும் நம்முடைய கணக்கில் வர வரைக்கும் நம்ம வந்து ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலுக்கு ஏழு, ஏன்னா அந்த மாதிரி தான் காமிக்குது. நாலாம் நம்பருக்கு ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ நான் கொடுத்த கணக்கை வைக்காம உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சு இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வருதுங்க அப்படின்னு யாராவது நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எடுத்துங்க, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது சி போர்டு நமக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒன்று வச்சாங்கன்னா நாலை விட பெரிய நம்பர் வைக்கணும். நாலை விட பெரிய நம்பர் ஏழு அப்படிங்கிற நம்பர் வைக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு நாலுங்கிறது இந்த மாதம் வருது இல்லை இல்லை இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ அஞ்சுக்கு நாலு இந்த மாதம் வருது அப்படின்னா அப்போ அதே மாதிரி தான் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா கண்டிப்பாக இன்னும் சின்ன நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா எட்டு, எட்டுக்கு அப்புறம் அஞ்சு, அஞ்சுக்கு அப்புறம் நாலு. ஓகேங்களா? அப்போ நாலுக்கு அப்புறம் ஏழுன்னு கொடுத்து பெரிய நம்பர் கொண்டு வரலாம். இல்லை அப்படின்னா ஏழு கொடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுப்பாங்க. ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற மெத் மெத்தடில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டுக்கு ஒன்று, மூணுக்கு நாலு. இன்றைக்கி வித்தியாச வித்தியாசமான நம்பர் ஆடுறாங்க தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நாலுக்கு ஆறுன்னு அடிக்கிறாங்க, அதே மாதிரி நாலுக்கு மூணுன்னு அடிக்கிறாங்க, அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணுன்னு அடிக்கிறாங்க, அதே மாதிரி ஆறுக்கு ஏழுன்னு அடிக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் தான் இன்றைக்கி அடிக்கிறாங்க. அது கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சேம் நம்பரை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த ட்ராவலில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒன்றாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம், அது மாதிரி உங்கள் கணக்கில் வச்சுருக்குங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துங்க. சரிங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் என்னங்க ரெண்டாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஜீரோவுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு எனக்கு. ஜீரோ வந்துச்சுன்னா ரெண்டாம் நம்பர் தான் இந்த இடத்துல அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது எனக்கு. உங்கள் கணக்கில் வருது வருதான்னு பாருங்கள் ரெண்டாம் நம்பர். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குங்க நீங்கள் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர், அஞ்சுக்கு ஏழு, ஏழுக்கு அஞ்சுலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதே சேம் நம்பரை தான் நம்ம கொடுக்குறோம். ஜீரோவுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ஏழு, அதே கணக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஜீரோவுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ஏழு, அந்த கணக்கில் ரெண்டாம் நம்பர் ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் வருது. ஜீரோவுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வரும் இல்லையா? அப்படி வராமல் போகாது, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு ம இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோவுக்கு ஏழுங்கிற கணக்கில் நம்ம ஜீரோவுக்கு ரெண்டுங்கிற கணக்கை நம்ம தூக்கி கொடுக்குறோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சி போர்டில், பி போர்டில் யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் சா வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குதுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் நீங்கள் எது மேலிடம் போட்டாலும் சரி போட்டு பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? இன்னும் அஞ்சுக்கு ரெண்டுன்னு கணக்கு வச்சாலுமே அஞ்சுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ரெண்டுன்னு கணக்கு வச்சாலும் ரெண்டுமே ஒரே நம்பர் தான், மாற்று வராது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான ஃபேஸ், எட்டாம் நம்பர்னால் ஜீரோக்கு எட்டுங்கிறதும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுக்கலாம் இல்லையா. அதே மெத்தடில் தான் ஃபா ஃபாலோ பண்ணி மறுபடியும் நம்ம என்ன நினைக்கணும்னா ஜீரோவுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல கொஞ்சம் சாத்தியமான நம்பராக தெரியலாம் இல்லையா, அதுக்காக மட்டும் தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க, அதாவது தொள்ளாயிரம், அதாவது எட்நூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால் மட்டுமே நம்ம அது கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நானூற்றி ஏழுங்கிற ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த எட் ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ஏழுக்கு அஞ்சுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். இப்போ நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஜீரோவுக்கு ரெண்டை தான் நம்ம வந்து அஞ்சுக்கு ஏழாக மாற்றி கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா?
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எப்படி போட்டாலும் ஆல் போர்டில் ஏழு ரெண்டு அஞ்சு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வேண்டாம். நீங்கள் ஏதாவது மிஷின் சார்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, ஏதாவது உங்கள் நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க, ஏதோ ஒன்று கணக்கு வச்சுருப்பீங்க. அந்த நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் டியரை பொறுத்த வரைக்கும் செமையாக வின்னிங் கொடுப்போம், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே ஃபார்மெட்டு கம்மியாக இருந்தால் மூணே நம்பர் தான் கொடுப்பேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். ஏன்னா மூணே நம்பர் கொடுத்தாக்கா நம்ம என்ன நினைக்க ரெண்டு ஃபார்மெட் அடிக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனை இருக்குது. ஒரே ஒரு ஃபார்மெட் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக மூணு நம்பர் மட்டுமே கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். இவ்வளோதாங்க வரப்போது, வேறு ஒன்றும் வராதுங்க. ஆனால் கேஎல் அப்படி இப்படி நம்ம கொடுக்குறோம்ல, கேஎல்ல கொடுக்குறோம்ல, ஒரு சில நம்பருக்கு நம்ம கழிச்சு கழிச்சு மூணு நம்பர் கொடுத்துட முடியாது. அது மாதிரி இதில் ஒரு மூணு நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க வந்து ஃபார்மேட் ஒன்று மேல் ஸ்லாட்டில் ஆடுறாங்க, இன்னொன்று கீழ் ஸ்லாட்டில் ஆடுறாங்க. அது ஒன்று ஃபார்வர்டில் ஆடினா ஒன்று ரிவர்ஸில் ஆடுறாங்க. இந்த மாதிரி ஆடும்போது தான் நமக்கு இங்கே சிக்கலாக இருக்குது. அதனால தான் நம்ம கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா நம்ம சரியாக கொடுத்துருவோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான ஃபேஸ், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏழுக்கு மூணு வருமா அப்படின்னா கட்டாயமாக வரும். ஏன்னா ரெண்டுக்கு மூணுங்கிற நம்பரில் வருது. அதை கனெக்ட் பண்ணி ரெண்டுக்கு மூணுன்னு வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏழுக்கு மூணு, ஏழுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போயுமே ஏழுக்கு மூணு நம்ம நிறைய டைம் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு அது இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் அப்படியே வைக்கணுங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எழுநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வரலாம், எழுநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வரலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் இது கொஞ்சம் இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இது காமிக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி மூணாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்து வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம், அஞ்சு மூணு மூணு ஆறுங்க ரெண்டு நம்பர் சி போர்டில் அப்படியே கொடுத்தோம். சி போர்டு ஜீரோக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஜீரோ அல்லது ஒரு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி தான் சொல்கிறேன், நாளைக்கும் ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்கும். ஏன்னா எட்நூற்றி தொண்ணூறுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க நேற்று. அதை ரிலேட்டடாக அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா கண்டிப்பாக அந்த எட்டுக்கு ஒரு ரெண்டு, எட்டு எட்டுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு மூணு, அதே மாதிரி மாறி மாறி, அதாவது இங்கே கொடுக்கப்பட்ட எட்நூற்றி தொண்ணூறுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ரிட்டர்ன் நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பெரிய நம்பர், இது எல்லாமே சின்ன நம்பர், இதை விட சின்ன நம்பர் அதாவது கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் வருது. கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.